ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி பேரறிஞர் அண்ணா தலைமையிலே அமைந்தது. அதன் பிறகு தலைவர் கலைஞர் அவர்கள் தலைமையில் மக்களோடு மக்களின் பேராதரவோடு ஐந்து முறை தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஆட்சி செய்தார். இப்பொழுது தலைவர் தளபதி அவர்கள் தலைமையில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட மாடல் நல்லாட்சி நடைபெற்று வருகிறது என்பது இந்த நாட்டு மக்கள் அறிவார்கள். தமிழ்நாட்டில் எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெற்றதோ அந்த காலம் தமிழ்நாட்டினுடைய பொற்காலமாக இருந்திருக்கிறது என்பது கடந்த கால வரலாறு. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில்தான் கடந்த இந்த நாற்பது ஐம்பது ஆண்டு கால தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை நாம் பின்னோக்கி சென்றால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில்தான் தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் அபிரிதவிதமான வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்பது பத்திரிகை துறை மட்டுமல்ல, இந்த இந்திய திருநாடே ஒப்புக்கொண்ட ஒரு உண்மையாகும். உயர்கல்வியாகட்டும், தனி மனிதனுடைய பொருளாதாரமாகட்டும், சமூக நீதியாகட்டும், விவசாய வளர்ச்சியாகட்டும், தொழில்துறை வளர்ச்சியாகட்டும், இவ்வாறு பன்முகத்தன்மையோடு தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி என்பது இருந்திருக்கிறது. சமூக நீதியை நிலைநாட்டுவதில் திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்ற கட்சி திமுக. இங்கே தமிழ்நாட்டில் எந்தெந்த சமுதாயத்திற்கு கல்வி வேலை வாய்ப்பில் உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த சமுதாயத்திற்கெல்லாம் தலைவர் கலைஞர் அவர்கள் தனியாக இடஒதுக்கீடு அவர்களுக்கு வழங்கி அந்த சமுதாயம் சம வேலைவாய்ப்பு கல்வியிலே இன்றைக்கு முத்திரை பதித்திருக்கிறார்கள். அந்த வகையில் நாமக்கல் மாவட்டம் இருக்கிற இந்த கொங்கு மண்டலத்தில் கொங்கு வேளாளர் சமுதாயத்தை பிற்பட்டோர் பட்டியலில் சேர்த்து இன்றைய தினம் அச்சமுதாயம் கல்வி வேலைவாய்ப்பில் ஒரு உயர்ந்த நிலையை அடைந்திருக்கிறது. அதே போன்றுதான் வன்னியர் சமுதாயத்தையும் மிகவும் பிற்பட்டோர் பட்டியலில் தலைவர் அவர்கள் சேர்த்தார்கள். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அருந்ததியர் சமுதாயத்திற்கு என தனியாக இடஒதுக்கீடு வழங்கினார்கள். இதெல்லாம் நான் எதற்காக கூறுகிறேன் என்று சொன்னால், நாட்டினுடைய ஒரு மாநிலத்தினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி என்பது அந்த மாநிலத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய வளர்ச்சி என்பது கல்வியும் வேலை வாய்ப்பும் பொருளாதாரத்திலும் இருக்க வேண்டும், அவர்களுக்கு அந்த சம உரிமை வழங்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த கண்ணோட்டத்தில்தான் இந்த சமூக நிதியை நீதியை நிலைநாட்டும் பொருட்டு இந்த இடஒதுக்கீடை தலைவர் கலைஞர் அவர்கள் வழங்கினார். அதே போன்று திராவிடம் மாடல் ஆட்சி, திமுக ஆட்சி நடைபெற்ற காலத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் ஒன்றிய அரசாங்கமே பின்பற்றக்கூடிய வகையில் பல்வேறு திட்டங்களை இந்த தமிழ்நாட்டிலே நடைமுறைப்படுத்தினார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தியாவிலே முதல் முறையாக விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை வழங்கியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அது இன்று இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை வழங்கி வருகிறது. அதற்கு வித்திட்டவரும் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். அதே போன்றுதான் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் பொதுமக்களும் ஏழை எளிய மக்களும் பெரும் தொற்று நோய்களிலிருந்து பல்வேறு நோய்களிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள தனியார் மருத்துவமனையிலும் சிகிச்சை பெறலாம், அந்த வசதியை அவர்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்றுதான் பொது காப்பீட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்தி ஏழை எளியோருக்கு அரசாங்கமே காப்பீடு வழங்குகின்ற அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அதற்கு அப்பொழுது பெயர் கூட கலைஞர் காப்பீடு திட்டம் என்றுதான் பெயர். இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கமும் இந்த பொது காப்பீட்டு திட்டத்தை இன்றைக்கு நடைமுறைப்படுத்தி வருகிறது என்று சொன்னால் அதற்கு வித்திட்ட மாநிலமும் தமிழ்நாடு தான். வித்திட்ட தலைவரும் எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள்தான். இப்படி இந்த நாட்டிற்கு பல்வேறு திட்டங்களுக்கு முன்னோடியாக இருந்தது ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. குறிப்பாக தகவல் தொழில்நுட்பத்துறையில் இந்தியாவிலே முன்னணி மாநிலமாக இருப்பது தமிழ்நாடு. அதற்கு காரணம் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். சென்னையிலே டைட்டில் பார்க் திட்டத்தை கொண்டு வந்து தகவல் தொழில்நுட்ப பூங்காவை அமைத்து உலக நாடுகளிலே இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களை இந்தியாவுக்கு ஈர்த்து இன்றைக்கு இந்தியா ஒரு தகவல் தொழில்நுட்பத்திலே இன்றைக்கு முன்னணி நாடாக உலக அரங்கிலே இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு சென்னையை மாநகரத்தை அன்றைய தினமே கட்டமைத்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள். இப்படி பல்வேறு விதத்தில் இந்த தமிழ் இனத்தினுடைய வளர்ச்சிக்கும் இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் வித்திட்ட ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி அரசு ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே ஆட்சி என்று அந்த சித்தாந்தத்தை நோக்கி செல்லுகிறது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்திய நாடு என்பது பல மொழி பேசக்கூடிய பல உடை வழக்கங்கள், கலாச்சார வழக்கங்கள், பல்வேறு மொழி பேசக்கூடியவர்கள், இப்படி பலதரப்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய நாடு இந்திய நாடு. மகாகவி பாரதியார் அவர்கள், நாங்கள் இனத்தாலும் மொழியாலும் வேறுபட்டாலும் இந்தியர் என்ற விதத்தில் ஒன்றுபட்டுள்ளோம் என்று கூறினார். அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய அடிப்படை தத்துவமே கூட்டாட்சி, ஃபெடரல் கவர்மெண்ட். இந்திய நாடு பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்களை கொண்டுள்ள இந்த இந்திய நாட்டின் மாநிலத்தின் உரிமை என்பது மிகவும் அவசியமாகிறது. அதனால்தான் இந்த கூட்டாட்சி தத்துவத்தை தலைவர் கலைஞர் அவர்கள் வலியுறுத்தி கூட்டாட்சி தத்துவத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அரசாங்கம்தான், கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். கொள்கை ரீதியாக, தத்துவார்த்த ரீதியாக தமிழ்நாட்டின் தமிழின மக்களினுடைய மனதை வெல்ல முடியாத பாரதிய ஜனதா இப்பொழுது தனக்கு இருக்கக்கூடிய இந்த ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி இந்தி பேசாத மக்கள் வாழுகின்ற பகுதியிலே அரசியல் ரீதியாக அவர்களை பழிவாங்குகின்ற அந்த முயற்சியிலே இன்றைய தினம் ஒன்றிய அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறது. அதற்கு அவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய ஆயுதம்தான் தொகுதி மறுசீரமைப்பு, மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வரை ஏறத்தாழ இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகள், சட்டமன்ற தொகுதிகள் மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் தான் அதோடைய மறுசீரமைப்பு இருந்து வந்தது. அரசியல் அமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய நெறிமுறை. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஒன்றிய அரசாங்கம், அன்றைய தினம் காங்கிரஸ் ஆட்சி, இந்தியாவில் மக்கள் தொகை பெருக்கம் என்பது உயர்ந்து கொண்டே வருகிறது. அதனால் இந்தியாவில் வறுமை என்பது, வேலை வாய்ப்பு திண்டாட்டம் என்பது, பல்வேறு நெருக்கடிகள் இந்தியா எதிர்கொள்கின்ற சவாலாக இருக்கிறது என்று எண்ணி மக்கள் தொகை கட்டுப்பாடு திட்டத்தை கொண்டு வந்தது. இது அனைத்து மாநில அரசுகளும் பின்பற்றியது. ஆனால் இன்றைய தினம் மக்கள் தொகை கட்டுப்பாட்டை பின்பற்றிய மாநிலங்களில் தேசிய சராசரியை விட அதிகமான அளவில் அந்த திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்திய மாநிலம் தமிழ்நாடாகும். தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பக்கத்து மாநிலங்களான ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற தென்னிந்திய மாநிலங்களும் இந்த மக்கள் தொகை கட்டுப்பாடு திட்டத்தை மக்களிடத்திலே பல்வேறு வகையிலே கொண்டு சென்று, குறிப்பாக கல்வி, பெண்களுக்கான கல்வி, விளம்பரம், குடும்ப கட்டுப்பாடு என்று பல்வேறு திட்டங்களின் வாயிலாக மக்கள் தொகை கட்டுப்பாட்டை வெற்றிகரமாக செயல்படுத்தியது. ஒன்றிய அரசாங்கத்தினுடைய திட்டம் தமிழ்நாட்டின் மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்களிலும் மக்கள் தொகை பெருக்கத்தினால் ஏற்படுகின்ற அந்த பாதிப்புகளை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒன்றிய அரசாங்கத்தின் அந்த திட்டத்தின்படி மக்கள் தொகை கட்டுப்பாடை வெற்றிகரமாக செயல்படுத்திய மாநிலம் தேசிய சராசரியை எடுத்துக்கொண்டால் தமிழ்நாடு அதிலே முதலிடம். ஆனால் இன்றைய ஒன்றிய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் தொகுதி வர வரையறை செய்யக்கூடிய அந்த நிலை இப்பொழுது வர இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு பிறகு பல்வேறு காலகட்டங்களில் அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்பட்டு மக்கள் தொகை அடிப்படையிலான அந்த தொகுதி வரமுறை என்பது தள்ளி வைக்கப்பட்டது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஒன்றிய அரசாங்கத்தில் வாஜ்பாய் அரசாங்கத்திலே பங்கு பெற்ற தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைய தினம் இருந்த ஒன்றிய அரசாங்கத்தை வலியுறுத்தி அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எண்பத்தி நாலின் படி மக்கள் தொகை அடிப்படையிலான அந்த தொகுதி வரைமுறையை தள்ளி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதன்படி தள்ளி வைக்கப்பட்டு அதனுடைய காலக்கெடு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடு முடிவடைகிறது. நாங்கள் ஒன்றும் தொகுதி வரைமுறைக்கு எதிர்ப்பானவர்கள் அல்ல. ஆனால் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி வரமுறை செய்ய வேண்டாம் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை கொள்கை. அதை தான் தலைவர் கலைஞர் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த இந்திய திருநாட்டில் மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்த மக்கள் தொகை கட்டுப்பாட்டு திட்டத்தை செம்மையாக செயல்படுத்தியதால் எங்களுக்கு நாடாளுமன்ற தொகுதியை குறைப்பது என்பது எந்த விதத்தில் நியாயம் என்பதுதான் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் முன்வைக்கின்ற எங்களுடைய வினா. அந்த அடிப்படையில் இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி வரமுறையை செய்ய பிஜேபி அரசாங்கம் இன்றைக்கு உத்தேசித்திருக்கிறது. அப்படி மக்கள் தொகை அடிப்படையிலே நாடாளுமன்ற தொகுதிகள் மறுவரையறை செய்யப்பட்டால் ஏறத்தாழ நம்முடைய நாடாளுமன்ற தொகுதிகள் ஒட்டுமொத்தமாக இந்திய அளவிலே எட்நூத்தி நாற்பத்தி எட்டாக உயரும். இவ்வாறு எட்நூத்தி நாற்பத்தி எட்டாக உயருகின்ற போது உத்தரப்பிரதேசத்திலே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதியினுடைய எண்ணிக்கை எண்பது, அவர்கள் நூற்றி நாற்பத்தி மூன்றாக அவர்களுடைய நாடாளுமன்ற தொகுதிகள் உயரும். பீகாரிலே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி எண்ணிக்கை நாற்பது, அது எழுபத்தி ஒன்பதாக உயரும். மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதியினுடைய எண்ணிக்கை இருபத்தி ஒன்பது, அது ஐம்பத்தி ரெண்டாக உயரும். தமிழ்நாட்டில் இருக்க இப்பொழுது இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதியினுடைய எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பது, அது ஏறத்தாழ எட்டு தொகுதிகள் குறைந்து முப்பத்தி ஒன்றாக குறையும். நம் தமிழ்நாடு மட்டுமல்ல, அருகாமையில் இருக்கக்கூடிய ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா போன்ற அனைத்து மாநிலங்களிலும் இது குறைவதற்கான வாய்ப்பு. ஆக இனி ஒன்றிய அரசாங்கத்தை நாடாளுமன்றத்திலே ஒரு ஒரு கட்சி ஆட்சியை பிடித்து ஒன்றிய அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தினுடைய ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று கேட்டால் ஒரு பத்து மாநிலத்திலே உத்தரப்பிரதேச, பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் போன்ற ஒரு பத்து மாநிலத்திலே இந்தி பேசக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய ஒரு பத்து மாநிலத்திலே அவர்கள் அந்த ஆட்சியை அவர்கள் முழுமையாக வெற்றி பெற்றாலே அறுதி பெரும்பான்மை அடைந்து அவர்கள் ஆட்சியை பிடித்து விடலாம். அதுதான் இப்பொழுது பாரதிய ஜனதாவுடைய திட்டமாக இருக்கிறது. ஆக ஏற்கனவே தமிழ்நாட்டை பல வழிகளில் ஒன்றிய அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் புறக்கணித்து வருகிறது. நமக்கு வழங்க வேண்டிய கல்வி நிதியை தர மறுக்கிறார்கள். அதற்கு நீங்கள் இந்தி படியுங்கள் என்று நம்மை கட்டாயமாக்குகிறார்கள். பல்வேறு காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசாங்கம் எப்பொழுதெல்லாம் இந்தி திணிப்புக்கு முன்னெடுப்பு வந்ததோ அப்போதெல்லாம் அதை திராவிட முன்னேற்ற கழகம் கடுமையாக எதிர்த்து போராடி அதிலே வெற்றி கண்டிருக்கிறது. இன்றைக்கு கல்வி நிதியை தர மறுக்கிறார்கள். பல்வேறு இயற்கை பேரிடர்கள் நடைபெற்ற போது நமக்கு கிடைக்க வேண்டிய முழுமையான நிவாரணத் தொகையும் ஒன்றிய அரசாங்கம் வழங்குவதில்லை. ஆனால் நம்முடைய நிதி வரி பங்களிப்பு என்பது இந்தியாவிலே இருக்கக்கூடிய வரி பங்களிப்பு என்பது தமிழ்நாடு தான் அதிகமான அளவிலே ஒட்டுமொத்த மா மற்ற மாநிலங்களிலே ஒப்பிடுகின்ற போது நம்முடைய வரி பங்களிப்பு என்பது நம் மக்கள் தொகையை நாம் குறைவாக கொண்டிருந்த மாநிலம் மற்ற மாநிலங்களை பெரிய மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது குறைவாக இருந்தாலும் இங்கு தொழில் வளர்ச்சியின் காரணமாக நம்முடைய வரி பங்கு பங்களிப்பு என்பது அதிக அளவிலே இருக்கிறது. ஆனால் நமக்குரிய நிதியை, நியாயமான நிதியை அவர்கள் தர மறுக்கிறார்கள். இப்போ இந்த கால சூழ்நிலையில் இப்பொழுது நாடாளுமன்ற தொகுதியை மறுவரையறை செய்தால் அதிலே நம்முடைய நாடாளுமன்ற தொகுதிகளும் குறைக்கப்பட்டால் எதிர்காலத்தில் தமிழ்நாடு மட்டுமல்ல தென்னிந்தியா முழுக்க புறக்கணிக்கப்படும். ஏற்கனவே எங்கெங்கு பிஜேபி ஆளாத மாநிலங்கள் மாற்றாந்தாய் மனப்போக்கிலே அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். இப்பொழுது முழுமையாக தமிழ்நாடு போன்ற பல்வேறு மாநிலங்கள் பிஜேபியை எதிர்க்கின்ற மாநிலங்கள் புறக்கணிக்கப்படும்.
தென்னிந்தியாவுடைய நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் இல்லாமலே அவர்கள் நாடாளுமன்றத்தில் சட்டமங்களை இயற்றலாம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய நடைமுறையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டத்தை அவர்கள் இயற்ற வேண்டும் என்று சொன்னால் அரசியல் அமைப்பு சட்டப்படி மூன்றில் இரண்டு பங்கு வேண்டும். அதற்கு அவர்களுக்கு வாய்ப்பில்லை. அதனால் அரசியல் அமைப்பு சட்டத்தை அவர்கள் எளிதாக இப்பொழுது திருத்த முடியாது. ஆனால் மக்கள் தொகை அடிப்படையிலே இந்த நாடாளுமன்ற தொகுதிகள் பிரிக்கப்பட்டால் நாளை அவர்கள் தங்களுக்கு வேண்டப்பட்ட மாநிலங்களில் பெரும்பான்மையான நாடாளுமன்ற தொகுதிகளை பெற்று இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தையே அவர்கள் துண்டு துண்டாக்கி விடுவார்கள். அனைத்து மாநில மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும். இந்தி பேசாத மாநிலங்களை சேர்ந்த மக்கள் சொந்த தாய் திருநாட்டில் அவர்கள் மூன்றாம் தர மக்களாக நடத்தப்படுவார்கள். கல்வி, வேலை வாய்ப்பில் நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படும். இதை உணர்ந்த நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் முதன் முதலாக இப்பொழுது குரல் எழுப்பியிருக்கிறார். நம்ம தலை மீது ஒரு கத்தி இருக்கிறது. அதனால்தான் அனைத்து கட்சி கூட்டத்தை அவர் கூட்டி ஒட்டுமொத்தமாக இந்த நாடு முழுக்க, குறிப்பாக தென்னிந்தியாவிலே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அனைத்து கட்சி கூட்டத்தை அவர்கள் அழைத்திருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் கூட சமீபத்திலே கே கேட்டிருக்கிறார், இந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு என்ன அவசியம், இப்பொழுது என்ன நடைமுறைக்கு வந்து விட்டதா என்று கூறுகிறார். ஆனால் பிஜேபி அவர்கள் சொல்லி செய்ததை விட சொல்லாமல் செய்ததுதான் அதிகம். ஒரே இரவில் இந்த நாட்டில் ஐநூறு ரூபா நோட்டு செல்லாது என்று சொன்னார்கள். ஒரே இரவில் ஜம்மு காஷ்மீரை துண்டு துண்டாக ஆக்கினார்கள். நாளை ஒரே இரவில் இந்த அனைத்து மாநிலத்தின் மக்களுடைய உரிமைகளை பறிக்கின்ற விதமாக மக்கள் தொகை அடிப்படையில் மறுவரையறை செய்ய அவர்கள் ஏன் முன்வர மாட்டார்கள் என்பதுதான் எங்கள் முன் இருக்கின்ற அந்த கேள்வி. ஆகையால் தான் இந்த மக்கள் தொகை அடிப்படையில் நடக்க இருக்கக்கூடிய இந்த மறுவரையறையை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் இந்த இந்திய திருநாட்டின் முதல் குரலாக ஒலித்திருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக தான் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து அரசியல் கட்சிகளும் அழைத்து தென்னிந்தியா முதற்கொண்டு இந்தியா முழுக்க இந்த அறைகூவல் பரவட்டும் என்று இந்த அறைகூவலுக்காக அவர் இன்றைக்கு இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நமது மாநில மக்களுடைய உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் மக்கள் தொகை அடிப்படையிலான அந்த தொகுதி, நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறையை முழுமையாக திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறது என்பதுதான் எங்களுடைய அடிப்படை வாதம், எங்களுடைய கொள்கை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.